கோவம் வந்தப்போ எவ்வளோ பண்ணிடுவீங்களா? கோவம் வந்தா கோவத்தில் பேச்சு வரக்கூடாது. அவ்வளோ பண்ணிடலாமா? என்னத்துக்குன்னா கோவம் ஆனால் என்னன்னா, அடிப்படை இது வரைக்கும் நாம் ஏதோ யோகா யோகா யோகான்னு சொல்லி வந்தோமோ அது புரியலன்னு ஆயிடுச்சு. கோவம்னு என்ன அர்த்தம்னா, என் பாதிப்புக்கு நீ பொறுப்புன்னு ஆயிடுச்சு. நான் தான் பொறுப்புன்னு உணர்ந்திருந்தா இது எப்பவுமே போயிருக்கும் இல்லையா? கோவம் போல என்ன யோகம் புரியல. ஆனால் கோவம் வந்தப்போ பேச்சு கிடையாது, சும்மா நமக்குள்ள கொதிக்கிட்டோம். இன்னொருத்தருக்கு கூட கொடுக்கக்கூடாது. நமக்குள்ள ஏதோ ஒரு நல்லது இனிப்பானது நடக்குதுன்னா பகிர்ந்துக்கலாம். நமக்குள்ள ஏதோ ஒன்று தேவையில்லாத நடக்குதுன்னா பகிர்ந்துக்க மாட்டோம். இந்த அளவுக்கு பண்ணிக்கலாமா? நீங்க கோவத்துல வெளியப்படுற பேச்சு விட்டுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை முழுக்கமா என் மடியிலே வச்சுக்குவேன். ஆனா கோவமே விட்டுட்டீங்கன்னா என் நெஞ்சில வச்சுக்கிறேன். இந்த அளவுக்கான பண்ணணும் தானே? இந்த அளவுக்கான வாழ்க்கையில பண்ணணும் தானே ஒரு மாற்றம். சும்மா யோகம் பேசி பேசி என்ன பிரயோஜனம்? கொண்டு வந்துடலாமா? ஏதோ ஒரு விதமா உறுதி எடுத்துடலாமா எனக்கு?